ஹாய் சரண், வாமா. சாப்பிட்டியா சரண்? என்ன ஸ்பெஷலு? நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன் இட்லி. சாப்பிட்டேன் பரோட்டா. இட்லி சாப்பிட்டேன். இட்லி கார சட்னி. சாப்பிட்டுட்டே இருக்கேன். அம்மு லைவ் முடிச்சிச்சு. அப்படியா? நம்ம இதில் போட்டுமே என்ன பண்ணுறது? ஒரு ஹாஃப் அன் அவர் போட்டு முடிச்சிடலாம் இரு. சைலண்ட் வாட்ச் பண்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. பிரபு வேல்முருகன் இருந்தா வாங்க.
இல்லாத ஆள போய் என்ன பண்றது? யாரோ இன்னொருத்தர் சைலண்ட் வாட்ச் பண்றாங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் பார்க்கலாம். என்னடா இது எல்லாம் சைலண்ட் வாட்சிங் தான். இதில் சப்ஸ்கிரைப் நிறைய வந்துருச்சு போல. ஆமாம் சரண்ணு, 1000க்கு மேலே வந்துருச்சு பாரு. லைவ் போகணும் இன்னும். இதையும் கம்யூனிட்டி பண்ணு. என்னது? கண்டினியூ பண்ணு. ம், ஓகே ஓகே. லைவ்ல 10 பேர் சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. லைவ்ல 37 பேர் சைலண்ட் வாட்ச் பண்றீங்கப்பா. லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க? 37 பேர் இருக்காங்க சரண்யா. எல்லாம் சைலண்ட் வாட்ச் தான். கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ் கமெண்ட். வாங்க பேசலாம். லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணா தான் நான் பேச முடியும். லைக் பண்ணுங்க. புதுசாக வராங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மா 37லேருந்து அப்படியே குறைஞ்சிட்டே வந்துருச்சு. 37 பேர் லைக் பண்ணுங்க. எப்படி இருக்கும்? முருகவேல் என்ன ஐடியெல்லாம் மாற்றிட்டு இருக்கிற? காலையில் வேற கலரில் வந்துச்சு, இப்போ வேற கலரில் வந்திருக்கு. வாங்க முருகவேல் வணக்கம். லைக் போடு முருகவேல். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. எப்பா என்ன சன்னியா 37லேருந்து அப்படியே குறைஞ்சிட்டே வந்துருச்சு. யாருமே கமெண்ட் பண்ணுறாங்க, அப்படியே வேடிக்கை தான். ஒருவேளை இது வேற முருகவேலா இருக்குமோ? சன்னியா 8 பேர் சைலண்ட் வாட்ச்ல இருக்கிறாங்க.
Second like okay. பாக்கலா ஒரு ஹாஃப்னவர் யாராச்சு வராங்களான்னு. எல்லா சைலண்டா வச்சுன்னு தா பண்றாங்க. இதுல ஒரு நாளைக்கு டூகெதர் லைவ் போட்டு அம்மு பேச சொல்லணு. அம்முக்கு ஷேர் பண்ணி விடு இந்த லிங்க்கு. ம் ம். 37 பேரு லைவுக்கு வரவங்க கமெண்ட் பண்ணாதானே, எல்லா சைலண்ட் வாட்ச் பண்ணிட்டு போயிறாங்க. பாரே ஆறு பேர் இப்ப கூட சைலண்ட் வாட்ச் பண்றாங்க. அஞ்சு பேர் சைலண்ட் வாட்ச் பண்றீங்கப்பா, ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லா சைலண்ட் வாட்ச்லயே இருந்தா எப்டி?
உஷா, இத கட் பண்ணிடு, அத போடு. சரி, ஓகேவா?